ஹலோ, வணக்கம். Welcome back to Rainman Studio, MAS Rainman Venkatesan. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் 29 நவம்பர் 2024 உங்களுக்காக. இந்த வானிலை அறிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை 29 நவம்பரில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் இலங்கைக்கு வடமேற்கு திசையில் நிலவிட்டிருக்கு. இலங்கைக்கு வடமேற்கு அதே நேரத்தில் டெல்டாவுக்கு இணையான பேரலல் டு கோஸ்ட்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நிலவிட்டிருக்கு. அதாவது லொக்கேஷன் 10.2 லேட்டிடியூடில் இருக்குது. அதாவது ஆல்மோஸ்ட் டெல்டாவுக்கு இணையாக இலங்கைக்கு வடமேற்காக நிலவிட்டிருக்கு. இது 998 MB central pressure plus அதை சுற்றி 30 நாட்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 58 முதல் 61 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றானது சுழன்று கொண்டு இருக்கிறது. இந்த அமைப்பு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த அமைப்பு இப்போ வட வடமேற்கு திசையில் நகர ஆரம்பித்திருக்கு. வட வடமேற்கு திசையில் நகர்ந்த இந்த சரணம் மேலும் வட வடமேற்கு திசையிலே வலுப்பெற்று நகரக்கூடும். இப்போ இருக்கக்கூடிய வானிலை படிமங்களின் அடிப்படையில் இது ஒரு வலுவான சரணமாகவே கரை கடக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. ஸோ இது ஒரு புயலாக மாறலாம். புயலாக மாறி எப்போ கரை கடக்க போகுது? நாளை பிற்பகல் 12 மணி முதல் 6 மணிக்குள்ளாக கரையை கடக்க இருக்கிறது. எங்கே கரையை கடக்கும் அப்படின்னா, மரக்காணம் தான் இதோடைய லேண்ட்ஃபால் பாயிண்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு உறுதியாகி இருக்குன்னே சொல்லலாம். அந்த திசையில் தான் இது நகர்ந்து செல்கிறது. ஸோ நாளை பிற்பகல் 12 மணி முதல் 6 மணிக்குள்ளாக மரக்காணம் பகுதியை ஒரு வலுவான சரணமாகவே இது கரையை கடக்கும். நிகழ்நேர மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம அனுசரித்து அனுமானித்து பார்க்க வேண்டும். வானிலை புகைப்படங்களின் அடிப்படையில் இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அந்த படம் காட்டுது. இலங்கைக்கு வடமேற்கு டெல்டாவுக்கு இணையாக அந்த சரணம் நிலை கொண்டிருப்பதை காட்டுகிறது. அதே நேரத்தில் இன்னொரு படம் உங்களுக்கு அதை சுற்றி ஒரு லோ ஷியர் ஜோன் அப்படின்னு சொல்லி காற்றின் முறிவு பகுதி கம்மியாக இருக்கக்கூடியதாக காட்டுகிறது. நேற்று நிலவிட்டிருந்த காற்று முறிவின் அமைப்பு டீப்பாக இருந்தது, இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. இது மேலும் குறைவதற்கான வாய்ப்புகளும் இருப்பது நன்றாக தெரிகிறது. அடுத்து செயற்கைக்கோள் புகைப்படம் இன்று காலை 5:30 எடுத்த முதல் படத்தை பார்த்தீங்கன்னா க்ளவுட் டாப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த க்ளவுட் டாப் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அதனுடைய அமைப்பு அடர்த்தியான மழை மேகங்களை இந்த சரணமானது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்ம முன்னாடியே எதிர்பார்த்த மாதிரி இது ஒரு வலுவான மழை தரும் நிகழ்வாகவே இருக்கக்கூடும். அதே நேரத்தில் இன்னொரு புகைப்படத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும் அந்த சென்டர் எங்கே இருக்குது, அதை சுற்றி எந்த அளவுக்கு ஃப்ளோட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ டெஃபினட்டாக இந்த மழை மேகம் இடைவெளியுடன் கூடி இன்று பதிவாகக்கூடிய மழை இன்று மாலை இரவுக்கு மேலே வட மாவட்டங்களில் வட கடலோர பகுதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, விழுப்புரம் இந்த பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா கனமழையை தொடங்குவதற்கு வாய்ப்புகள். தரைக்காற்று தமிழகத்தில் இன்று முதல் அதிகரித்து காணப்படும். வட கடலோர மாவட்டங்கள், தெற்கு ஆந்திராவிலையும் இதனுடைய தாக்கம் அதிகம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும்.
அதே நேரத்தில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை வாய்ப்பு எங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தெற்காந்திராவின் சில பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் சென்னையின் புறநகர் பகுதிகள், திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், நாகை, காரைக்கால், வேதாரண்யம், திருவாரூர் மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழையானது பதிவாகும். அதே நேரத்தில் உட்புற மாவட்டங்களில் வேலூர், திருவண்ணாமலையின் மேற்கு பகுதிகள், சேலம், பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை, தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், நீலகிரி ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர், தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் தரைக்காற்றுடன் கூடிய லேசான மழை அல்லது மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் மட்டும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். தென் கேரளாவிலும் அதே நிலைமை. ஆந்திர பிரதேஷ் பொறுத்தவரையிலும் நெல்லூர், பிரகாசம் மற்றும் விஜயநகரம் அந்த பகுதிகளில் பதிவாக மிதமான மழை அல்லது கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. கிழக்கு திசை காற்றினுடைய அதிகமான ஊடுருவல் இருப்பதனால தெற்காந்திர பகுதிகளிலையும் வட ஆந்திர பகுதிகளிலையும் கனமழை சில பகுதிகளிலையும் இருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் சுருக்க பதிவில் பொறுத்தவரையிலும் இன்றைய கனமழை பொறுத்த பலத்த மழை பொறுத்தவரையிலும் வடகடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் இருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களிலையும் கனமழை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன, டெல்டா உள்பட. சுருக்கமான பதிவு. அடுத்து வலுவான சலனமாக நாளை பிற்பகல் 12 மணி முதல் 6 மணிக்குள்ளாக பாண்டிச்சேரிக்கு மேலே மரக்காணம் பகுதிகளை ஒட்டி இந்த சலனம் கரையை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ ஆகையால் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் அடுத்த காணொலி நாளை காலையில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தொடர்ச்சியான அப்டேட்டுகள் உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் தொடர்ந்து கொடுக்கப்படும். கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.